நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மன்னர் சக்திசேனருக்கு அயோத்தியின் அரசர் மன்னர் விருக்கின் தூதனின் வணக்கம். அரசே, அயோத்தியின் அரசன் அஸ்வமேத வேள்வியை தொடங்கியிருக்கிறார். அது உங்களுக்கும் தெரியும். அஸ்வமேத வேள்வி குதிரை திக்விஜயமும் தொடங்கியது. சூரிய வம்சத்தின் வெற்றி கொடியை தாங்கி தங்களின் எல்லைப் பகுதிக்குள் வந்தது. அப்போது விஷயம் தெரியாமல் அவசரப்பட்ட முடிவோ அல்லது தெரிந்தே செய்ததோ, தங்கள் மகள் ராஜகுமாரி சுசிலா அந்த குதிரையை பிடித்து வைத்துக் கொண்டார். அஸ்வமேத குதிரையை அப்படி தடுத்து நிறுத்திக் கொள்வதன் பாதிப்பை தாம் அறிவீர்கள். தம் செல்விக்கு அது தெரியாது. இளவரசர் பாகு அஸ்வமேத குதிரையின் காக்கும் பொறுப்பாளர். அவர்தான் உங்களுக்கு என்னை தூதனுப்பி சொல்லச் சொன்னார். தாம் அஸ்வமேத வேள்வியின் யாக குதிரையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நீங்களே இளவரசரிடம் ஒப்படையுங்கள். அதோடு அயோத்தியின் அரசர் மன்னர் விருக்கின் ஆதிபத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் இளவரசர் சொன்னால், இளவரசர் பாகு, உங்கள் மன்னவர் விருக் இதையும் கூட சொல்லியிருப்பார்களே. சொன்னபடி யாக குதிரையை விடாமல் இருந்தாலோ, அதுபோல் இப்போது விருக்கின் ஆதீனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலோ என்னாகும்?
யுத்தம்.
புறப்படு தூதனே, போய் உன் மன்னனிடம் சொல். என் மகள் இளவரசி அறியாமல் தெரியாமல் செயல்படவில்லை. அவள் குதிரையை பிடித்து வைத்துக் கொண்டது உங்கள் மன்னருடன் போரிடும் எண்ணத்தில்தான். உங்கள் அஸ்வமேத வேள்வியின் குதிரை எம்முடைய எல்லை பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து விட்டது. நுழைந்த குதிரையை விட முடியாது.
தாங்கள் மீண்டும் சிந்தியுங்கள் மன்னா.
தூதனே, உனது வேலை செய்தியை சொல்வது. சொல்லும் செய்தியை சொல்வதுதான் உன் வேலை. வேறு வேலை உனக்கில்லை.
யுத்தத்திற்கு ஆயத்தமா?
யுத்தம் செய்வோம், யுத்தம் செய்வோம், யுத்தம் செய்வோம், யுத்தம் செய்வோம். ஆக்கிரமியுங்கள், ஆக்கிரமியுங்கள்.
என்ன தகுதியில் அஸ்வமேத வேள்வி செய்கிறார் மன்னர் விருக்? பூமிக்கு அதிபதியாகிறாரா? அத்தனை கர்வமா?
கர்வமில்லை ராஜா சக்திசேனரே. இதை அவர் சக்தி மேலுள்ள நம்பிக்கையால் செய்கிறார். இதே நம்பிக்கை ஒவ்வொரு வெற்றியிலும் உறுதிப்படுகின்றது. ஆகையால் இன்னும் நேரம் இருக்கிறது, அயோத்தியின் ஆதிபத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இளவரசே பாகு, இப்போது நீ பெற்று வந்த வெற்றிகள் எதுவோ அவைகள் எளிதானது, போரிடாது கிடைத்தது. அதனால் இப்படியெல்லாம் தற்பெருமை பேசுவதோ? பிள்ளையே, நான் விடும் அம்புகளுக்கு தீனியாகிறாயா? சொல்.
ராஜா சக்திசேனரே, பூமியில் உள்ள எந்த மன்னவனின் பானங்களுமே என்னை தீண்ட சக்தியற்றது. பாகுவின் வீரத்திற்கு முன்னால் பணியாதிருக்காது.
நிறுத்து. அஸ்வமேத யாகத்தின் குதிரை நம்பிக்கையின் அடையாளம் அல்ல.
அது நம்பிக்கையின் அடையாளம் அல்ல, வேள்வி நடத்தும் அரசனின் பேராண்மைக்கு அது அடையாளம். தாம் இன்று அந்த பேராண்மையை குறைத்து மதிப்பிட்டீர்களானால் இதோ.
இளவரசே பாகு, சூரிய வம்சத்தின் முன்னால் பெருமை பேசி மன்னர் விருக் அஸ்வமேத வேள்வி நடத்துகிறார். அந்த பெருமைகள் மன்னர் ஈச்சுவாகு, மன்னர் புரஞ்சனர், அடுத்து மன்னர் மந்தாதாவின் வீர வரலாறோடு முடிந்து விட்டது. இப்போது நீ செய்வது வீரமிக்க போர் அல்ல. யுத்தம் என்ற பெயரில் நீ பெற்ற சில அஸ்திரங்களை வைத்து பயமுறுத்தி சிரிப்புக்கு ஆளாகி மடியாதே.
நிறுத்துங்கள். பாருங்கள், இப்போதே சூரிய வம்சத்தின் வீரத்தை போரிலே காட்டுவேன்.
சூரிய வம்சத்தின் வீரம் புரிந்ததா ராஜா சக்திசேனரே? இல்லையேல் இன்னும் சிறிது.
தாம் மாவீரர், தாம் என்னை மன்னித்து விடுங்கள். மன்னவரை நான் சரணமடைகிறேன்.
சரணமடைந்தவருக்கு அபயம் தருவது சூரிய வம்சத்தின் நீதி. ராஜா சக்திசேனரே, எழுந்திருங்கள். தமது நகருக்கு செல்லுங்கள். சென்றவுடன் அஸ்வமேத குதிரையை விட்டுவிடுங்கள்.
செல்வதற்கு முன்னால் உங்களுக்கு ஒன்று தர விரும்புகிறேன். ஏற்பீர்களா மன்னவா?
சொல்லுங்கள்.
இளவரசர் பாகு, தந்தை என்பவனுக்கு தன் மகளுக்காக நல்ல மாப்பிள்ளை தேடுவது கடமையாகிறது. மன்னா, என் மகள் சுசீலா தாம் மகா வீரர், பண்புள்ளவர். இன்று தாம் என் மகளுக்கு அன்புடன் மனைவி என்ற உரிமை கொடுத்தால் உண்மையாகவே நான் நம்புவேன் தாம் எனக்கு மன்னிப்பு தந்ததாக.
தாம் அயோத்தியின் இளவரசர், வருங்காலத்து அரசர். சூரிய வம்சம் உங்களோடு முடியக்கூடாது. தாம் சூரிய வம்சத்துக்கு ஒரு சுடரை தந்தாக வேண்டும். என் பொருட்டு நீங்கள் ஒரு வம்சத்தை முடித்து விடக்கூடாது. ஆகையால் நிலைமைக்கேற்றபடி உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு மனைவியை ஏற்றுக்கொள்ளுங்கள். நானே விரும்பி இதை சொல்லுகிறேன். என் மனசாட்சி என்னை உறுத்துகிறது.
உங்கள் சொல்லுக்கு இணங்குகிறேன்.